உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஆதி திருச்சபையிலே, தொடக்க திருச்சபையிலே பேதுரு சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது, உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நெறிக்கெட்ட இந்த தலைமுறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். யாரிடத்திலிருந்து? நெறிக்கட்ட தலைமுறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் மனம் திரும்பி வரக்கூடியவர்கள், மனம் திரும்பி திருமுழுக்கு பெற வரக்கூடியவர்கள் அவரிடத்தில் கேட்டார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆகவே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள், நான் சொல்லுகிறேன், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். சிறை வழிபாட்டு தீட்டுக்கு அழைத்து சொல்லுகிற, பாவ வாழ்க்கைக்கு இட்டு சொல்லுகிற, சட்டத்துக்கு அடிமையாக்குகிற, ஆண்டுடைய வார்த்தையை முரண்பாடை வாழ வைக்கிற, இயேசுவை ஆண்டவனை ஏற்க செய்யாத ஒரு மனோபாவத்தை கொள்ளுகிற இந்த கூட்டத்திலிருந்து, சீர்கெட்ட தலைமுறையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதான் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் மனமாறுங்கள், அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக இயேசுவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள், அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. தூய ஆவியை நம்பிக்கையின் வழியாக தூய ஆவியை கொடையாக பெற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர்கள் சொல்ல அதே காரியத்தை கடவுள் இன்று நமக்கு சொல்லுகிறார். நெறிக்கெட்ட நம்மை சுற்றி நெறிக்கெட்ட ஒரு தலைமுறை சுற்றி கொண்டிருக்கிறது. அவற்றிலிருந்து நான் நம்மை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் என்ன செய்தார்களோ, அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பேதுரு சொன்னாரோ அதையே கடவுள் நமக்கு சொல்லுகிறார். அதனே செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.